Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், ஐநூறுக்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
ரொம்ப நாளா ஒரு வடக்கு வீடியோவை தேடிக்கிட்டே இருந்தேன். இப்போ கரெக்டான நேரத்தில் வந்து அந்த வீடியோ வந்து கையில மாட்டி இருக்குது. அதாவது கல்வி அறிவு ஒரு மனுஷனுக்கு எவ்வளவு முக்கியம், அந்த முறையான கல்வி இல்லாததால வடக்கு எந்த அளவுக்கு சீரழிஞ்சு போய் கிடக்குது, அதே கல்வியை நம்ம தமிழ்நாடு முறையா பயன்படுத்தினதால இங்க பாஜகவை இந்த தமிழ்நாடு எந்த அளவுக்கு ஓட விட்டு சம்பவம் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத சொல்லக்கூடிய ஒரு சூப்பரான மேட்டர் தான் இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம்.
நீங்க பார்க்க போறீங்க.
என்னையா ஓவரா பேசுறானே தவிர பாம்ப வெளிய விட மாட்டேங்கிறானையா.
முத நம்ம வந்து பல நாளா தேடிட்டு இருந்த ஒரு வீடியோன்னு சொன்னல, அதை ஃபர்ஸ்ட் பாத்துக்கலாம். ஏன்னா அதை பார்த்தாதான் நமக்கு பல விஷயம் புரியும்.
जय श्री राम। बहुत बड़ी कहाँ चलो गई हो? जय श्री राम। ना बोल लो ना,
ஐபோன் கிட்ட போயிட்டு ஜெய் ஸ்ரீராம்னு சொன்னா பதிலுக்கு ஐபோன் என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லி வினோதமான ஆராய்ச்சியில இறங்கிருக்கிறான். வடக்கா ஐபோனை கூட விட்டு வைக்கல. ஆனா பாருங்க, அவனும் எவ்வளவு நேரம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் கத்துறான், ஐபோன் பதில் சொல்ல மாட்டேங்குது. அதோட வடக்கா என்ன பண்ணிட்டான், ஆராய்ச்சியோட அடுத்த கட்டத்துக்கே போயிட்டான்.
ना बोल लो ना। अब अब देखिए, अस्सलाम वालेकुम। अब इसकी माँ चुद रही है, डेढ़ दो लाख रुपए फोन में ही जय श्री राम ना कह रहा हूँ, यूं माँ चुदवाने के लिए फोन।
அவனோட ஆய்வு தோத்து போனதால ஐபோன் கம்பெனிக்காரன் அசிங்க அசிங்கமா திட்டுறான். ஏண்டா ஒன்றரை லட்ச ரூபா கொடுத்து போன் வாங்கி ஜெய் ஸ்ரீராம்னு சொல்ற, எனக்கு நீ பதில் சொல்ல மாட்டேற, ஆனா அஸ்ஸலாமு அலைக்கும் சொன்னா வலைக்கும் சலாம் சொல்றியான்னு சொல்லி அந்த ஐபோன் கம்பெனிக்காரன் அசிங்க அசிங்கமா கேக்குறான். அவன் என்ன நினைச்சுக்கிட்டானா, ஐபோன் கம்பெனிக்காரன் ஒரு முஸ்லீமு, அதனாலதான் சலாம் சொன்னா பதிலுக்கு சலாம் சொல்றான்னு சொல்லி அந்த கேள்வி கேட்கறான் வடக்கா.
ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த நாடு மக்களும் மாட்டிட்டு படுற பாடு. சரி சரி சரி, என்ன?
ஐபோன்ல வாய்ஸ் சர்ச் என்ன இருக்கு, அந்த வாய்ஸ் சர்ச்சை வச்சு நம்ம என்னென்னலாம் தேடி புதுமையான விஷயங்களை எப்படிலாம் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்க்காம அந்த ஐபோன் இந்துவா முஸ்லீமா அப்படின்னு சொல்லி ஆய்வு பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா, அவனுக்கான முறையான கல்வி சூழல் அவனுக்கு கொடுக்கப்படலை. இப்பேற்பட்ட ஒரு கல்வி சூழல் அவனுக்கு இல்லாததால் தான் நேற்று ஹரி ஹரித்வார்ல நடந்த சம்பவத்தை பாருங்க. ஒரு ஏழு வயசு குழந்தை, அந்த குழந்தைக்கு பிளட் கேன்சர் இருந்திருக்குது. இந்த பிளட் கேன்சருக்கு கங்கை நதியில போய் ஒரு குறிப்பிட்ட நேரம் அந்த குழந்தைய தண்ணியில போட்டு அமுக்குனா குழந்தை வந்து ஒரு அதிசயம் நடந்து பொழைச்சிரும் அப்படின்னு சொல்லி யாரோ சொன்னதை கேட்டுட்டு போய் அந்த ஏழு வயசு கேன்சர் பேஷண்ட் அந்த புள்ள அந்த புள்ளைய கொண்டு போய் கங்கை நதியில நீர்ல முக்கி கடைசியில் அந்த புள்ள செத்தே போச்சு. அப்போ அவங்களோட அந்த வடக்கனோட மனநிலை, அவங்களுடைய அந்த இடத்த பாருங்களேன். ஐபோன் கிட்ட போய் கடவுள் பக்தி எதிர்பார்க்கறது, கேன்சர் பேஷண்ட்டை கொண்டு போய் தண்ணியில போய் அமுக்கிறது, இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா அவனுக்கு திணிக்கப்பட்ட கல்வி அப்படிதான். அவனோட கல்வி முழுக்க ஒரு காவி சாயம் பூசப்பட்டு அவனுக்கு கல்வி திணிக்கப்பட்டிருக்கிறதால அவனுக்கு எது சரி எது தவறுன்னு அவனால புரிஞ்சுக்க முடியல.
இருநூறு பெரியார் இல்ல, நானூறு பெரியார் வந்தாலும் முடியாதுடா. எதுக்கு? உங்களை திருத்துறதுக்கு.
ஏன் வடக்குல கல்வியோ கல்வித்துறையோ இல்லாமலா இருக்கு அப்படின்னு நமக்கு ஒரு கேள்வி வரலாம். அங்க கல்வியும் இருக்கு, கல்வித்துறையும் இருக்கு. ஆனா அந்த கல்வி காவித்துறையா மாதிரி ரொம்ப நாள் ஆயிப்போச்சு. இதுக்கு ஒரு உதாரணம் சொல்றாங்க, இப்போ ராஜஸ்தான்ல நடக்கக்கூடிய சம்பவம். ராஜஸ்தான்ல இப்ப பாஜக ஆட்சிக்கு வந்திருக்கிறாங்க. ஆர் எஸ் எஸ் பின்புலத்தை கொண்ட பஜன்லால் சர்மான்னு சொல்லக்கூடிய நபர் அங்க முதலமைச்சரா வந்திருக்கிறாரு. அவரு முதலமைச்சரா வந்ததுக்கு அப்புறம் மதன் திலாவர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபரை பள்ளி கல்வித்துறையா அமைச்சரா நியமிச்சிருக்கிறாரு. இந்த மதன் திலாவர் ஒரு முழுக்க முழுக்க ஒரு மோசமான ஒரு சங்கி, நம்ம எச் ராஜாவுக்குள்ள அண்ணன் சொல்லலாம், அப்பேற்பட்ட ஒரு சங்கி. இந்த மதன் திலாவரை பள்ளி கல்வித்துறை அமைச்சரா நியமிச்சிருக்கிறாங்க. இப்போ இந்த மதன் திலாவர் எல்லா கவர்மெண்ட் ஸ்கூலுக்கும் ஒரு உத்தரவு போடுறாரு. என்னன்னா, இந்த மாதிரி வரக்கூடிய பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி சூரிய சப்தமி பண்டிகை வருது, அன்னைக்கு வந்து சூரியனை எல்லாருமே வழிபடணும் அப்படின்னு சொல்லி எல்லா கவர்மெண்ட் ஸ்கூலுக்குமே ஆர்டர் போடுறாரு. இப்ப பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி வழிபடணும், அதுக்காக இப்பத்துல இருந்தே டெய்லி மாணவர்களுக்கு சூரிய நமஸ்காரத்துக்கு பயிற்சி கொடுக்கணும், இப்பத்துல இருந்து டெய்லி வந்து சூரிய நமஸ்காரம் பண்ணணும், பிப்ரவரி பதினஞ்சு பதினாறு அந்த பண்டிகை விமர்சையா கொண்டாடணும். காரணம், சூரிய பகவான் தான் நம்ம வணங்கக்கூடிய ஒரு கடவுள், அவர் வந்து நமக்கு எல்லா நலன்களையும் தருவாரு, அதனால இப்பயே மாணவர்களுக்கு அதுக்கான பயிற்சி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லா கவர்மெண்ட் ஸ்கூலுக்குமே ஒரு உத்தரவு போடுறாரு. எவ்வளவு கொஞ்சமாச்சும் ஒரு லாஜிக் இருக்குதா, ஒரு நியாயம் இருக்குதா? சூரிய அதாவது இவங்களுடைய ஒரு வழிபாடு எது இருக்குதோ அதை எல்லா மாணவர்களுக்கும் நான் திணிக்கிறேன், அது மட்டும் தான் ஒரு கல்வித்துறை அப்படின்ற கட்டத்துல அவங்க வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அந்த ஸ்கூல் ஒரு ஸ்கூல் இல்ல, ஒரு அரசோ அரசு பள்ளிகளோ இது எல்லாருக்குமான ஒரு அரசு. அங்க எல்லா மதம் சார்ந்த பிள்ளைகளும் இருப்பாங்க. இப்போ இஸ்லாமிய பிள்ளைகள் அங்க படிப்பாங்க. இஸ்லாமியரோட நம்பிக்கை படைத்த ஒரு இறைவனை தவிர வேற படைக்கப்பட்ட பொருட்களையோ இயற்கையையோ எதையுமே வணங்கக்கூடாதுன்றது இஸ்லாமிய நம்பிக்கை. ஒரு கிறிஸ்தவ நம்பிக்கை எடுத்துக்கிட்டாலும் பிதா சுதன் பரிசுத்தாவி, அதை தாண்டி அவங்க யாரையும் வணங்க மாட்டாங்க. அப்ப இப்படி பல்வேறுபட்ட நம்பிக்கைகள் கொண்ட மக்கள் இருக்கும்போது அவங்க எல்லார்கிட்டையும் நீ நாங்க வணங்குறது தான் நீ வணங்கணும், நீ சூரிய நமஸ்காரம் செய்யணும், அதுக்காக நீ பிராக்டிஸ் எடுத்துக்கணும் அப்படிங்கிறது இது கொஞ்சம் கூட ஒரு லாஜிக் இல்லாத, கொஞ்சம் கூட ஒரு அடிப்படை அறமே இல்லாத ஒரு காரியம். இப்பேற்பட்ட விஷயத்தை தான் இந்த மதன் திலாவர்னு சொல்லக்கூடிய நபர் அங்க திணிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. இந்த மதன் திலாவரை பொறுத்த வரைக்கும் இவருடைய பழைய கால ஹிஸ்டரி எல்லாம் நம்ம எடுத்து போய் பார்த்தோம்னு வைங்களேன். இப்போ ராமர் கோயில் திறந்தாங்கல்ல, ராமர் கோயில் அங்க அந்த பிரதிஷ்டை அந்த பூஜை நடந்தோடனே இவரு இங்க உட்காந்து ராஜஸ்தான்ல உட்காந்து பயங்கரமா டான்ஸ் ஆடக்கூடிய காட்சியெல்லாம் பார்க்க முடிஞ்சுச்சு. இதே மாதிரி ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல ஒரு சபதமே எடுத்துக்கிட்ட ஒரு நபர் ஒரு சபதம் எடுத்துக்கிட்டாரு. இந்த மாதிரி ராமர் கோயில் அந்த இடத்துல கட்டி முடிக்கிற வரைக்கும் நான் மாலை போட்டுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த டைம்ல ஒரு சபதம் போட்டுக்கிட்டாரு. அதே மாதிரி இப்போ ஒரு சபதம் எடுத்திருக்காரு. இப்ப ராமர் கோயில் திறந்தாச்சு, இப்போ புதுசா ஒரு சபதம் போட்டிருக்காரு. மதுராவில் இருக்கக்கூடிய ஷாஜி ஈத்கா மஸ்ஜித், அந்த பள்ளிவாசல் வந்து கிருஷ்ணர் பிறந்த இடம், அதனால அந்த பள்ளிவாசல் இடிச்சுட்டு அங்க கிருஷ்ணர் கோயில் கட்டுற வரைக்கும் இனிமே நான் வந்து ஒரு நாளைக்கு ஒரு வேளை தான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லி இப்போ புதுசா ஒரு சபதம் எடுத்திருக்கிறாரு.
இதுக்கு முன்னாடி விவசாயிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல விவசாயிகள் வேளாண் மசோதா எதிர்த்து போராட்டம் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த டைம்ல விவசாயிகளை பத்தி இவர் என்ன சொன்னார்னா, இந்த இவங்கெல்லாம் வந்து பறவை காய்ச்சலை பரப்பிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாரு. சிக்கன் பிரியாணிக்கும் ட்ரை ஃப்ரூட்ஸ்க்காக இவங்க போராட்டம் பண்றாங்க அப்படின்னு சொல்லி கொச்சையா பேசின நபர், இந்த மாதிரி ஒரு நபரை தான் அங்க பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரா நியமிச்சிருக்கிறாங்க. அவரை பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரான அந்த கல்வித்துறையை காவித்துறையா மாத்துறதுக்கான எல்லா வேலையுமே அவர் செஞ்சுட்டு இருக்கிறாரு. அப்போ இங்க நம்ம எல்லாரும் கேள்வி கேட்கிறோம்ல, ஏன் ஏன் இந்தியான்றது ஒரு மதச்சார்பற்ற நாடியாது, இது ஒரு சோசியலிச நாடியா அப்படின்னு சொல்லி ஏன் ஒரு கொள்கையை கொண்டு போய் எல்லா மக்களையும் திக்கிறீங்க திணிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாம் கேள்வி கேட்கிறோம்ல. அந்த கேள்விக்கு இப்ப அடுத்த கட்ட நகர்வு நோக்கி போயிருக்கிறாங்க. இன்னைக்கு my government of India அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வெப்சைட்டு, அந்த வெப்சைட்டை இன்ஸ்டாகிராம் பேஜ்ல இன்னைக்கு இந்திய அரசியல் சாசனத்துடைய முகப்பு பக்கம் அந்த ஃப்ரண்ட் பேஜை எடுத்து இன்னைக்கு இன்ஸ்டாகிராம்ல பதிவா போடுறாங்க. இந்திய அரசியல் சாசனத்துல எல்லாமே இருக்கும், இந்தியர்கள் அனைவர்களும் சரிசமம், இங்க எந்த மொழியாலேயோ இனத்தாலேயோ பாகுபாடு இல்ல, இந்தியா வந்து ஒரு மத சார்பற்ற நாடு, ஒரு சோசியலிசமான நாடு அப்படின்னு சொல்லி எல்லாமே இருக்கும் இல்லையா? அதுல இருந்து அந்த ரெண்டு வார்த்தையை நீக்கிறாங்க, மத சார்பின்மை, சோசியலிசம், அந்த ரெண்டு வார்த்தையை நீக்கி இப்போ ஒரு ஒரு பதிவு ஒண்ணு போட்டிருக்காங்க. இது இன்னமும் அடுத்த கட்ட சர்ச்சை கொண்டு போயிருக்காங்க. அப்போ ஒட்டுமொத்தத்தில் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்தியா வந்து ஒரு மத சார்பற்ற நாடு கிடையாது, இது வந்து ஒரு மத சார்புள்ள நாடு தான், அதுவும் ஒரு குறிப்பிட்ட இது இந்தியா கிடையாது, இந்துயா அப்படின்ற கட்டத்தை நோக்கி தான் நாங்க போயிட்டு இருக்கோம், நாங்க ராமராஜ்யம் இங்க உருவாக்கியே தீர்வோம், ஒரே மதம்ன்ற கட்ட கட்டமைப்பை நோக்கி நாங்க கொண்டு போவோம்னு சொல்லி இந்த அளவுக்கு இப்போ ஓப்பனா பேசி முழுக்க முழுக்க ஒரு எதேச்சதிகார போக்கோட தான் அவங்க நகர்ந்துட்டு இருக்கிறாங்க. இப்ப அப்படியே விஷுவலை தமிழ்நாடு பக்கம் திருப்புங்க. இந்த தமிழ்நாடு எவ்வளோ ஒரு பக்குவப்பட்ட மாநிலம் பாருங்க. அங்க கல்வி இல்லாததால அந்த மக்களோட நிலைமை எப்படி இருக்குன்னு பார்த்தோம், கல்வித்துறையை எப்படி காவித்துறை அபகரிச்சிருக்குன்றது பார்த்தோம். இந்த தமிழ்நாடு அந்த கல்வியை எவ்வளவு பக்குவமா பயன்படுத்துறாங்கன்னு பாருங்க. இப்ப இன்னைக்கு குடியரசு தினம், குடியரசு தினம் அன்னைக்கு அரசு சார்பில் பல நிகழ்ச்சிகள், பல விருது வழங்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாம் நடந்துட்டு இருக்குது. அதுல பார்த்தோம்னா மணிப்பூர் மக்களை வர வைக்கிறாங்க. வர வச்சு அந்த மணிப்பூர் மக்களுடைய அவங்களுடைய பழங்குடியினோட நடனம், அந்த நடனம் ஆட வச்சு மணிப்பூர் மக்களுக்கு ஒரு அங்கீகாரம். இந்த இந்திய அரசு அந்த மணிப்பூர் மக்களை என்னன்னு கூட எட்டி பார்க்கறது கிடையாது. அந்த பழங்குடியின மக்கள் உரிமைக்காக போராடுறாங்களே, அவங்க கொத்து கொத்தா கொல்லப்படுறாங்களே, அது எதுவுமே பார்க்காத நேரத்துல அந்த பழங்குடியின மக்களை கூப்பிட்டு வந்து இந்த தமிழ்நாட்டில் அவங்களுக்குன்னு சொல்லி ஒரு அங்கீகாரம் கொடுக்கப்படுது. அதே மாதிரி வடக்கில் இருக்கக்கூடிய ஒரு நேர்மையான ஒரு முறையான ஒரு பத்திரிகைக்காரன் முகமது ஜுபேர், ஆல்ட் நியூஸோட முகமது ஜுபேர், இன்னைக்கு இந்த இந்தியாவில் இந்த எந்தெந்தெல்லாம் ஒரு போலி செய்திகள் வருதோ, ஒரு மத பிரிவினை ஏற்படுத்துற மாதிரி, மத கலவரத்தை தூண்டுற மாதிரி எப்பேற்பட்ட போலி செய்திகள் வருதோ அது எல்லாத்தையுமே அடிச்சு நவுத்தி உண்மை செய்தி இந்த இந்தியாவில் இன்னைக்கு ஒவ்வொரு கடைக்கோடி வரைக்கும் கொண்டு போய் சேர்க்கறதுல ஆல்ட்டு முகமது ஜுபேரோட பங்கு மிகப்பெரிய பங்கு. ஆனா அந்த ஆல்ட்டு முகமது ஜுபேரை வடக்குல ஒரு ஒரு சமூக விரோதி மாதிரி அந்த அரசு அங்க பார்த்துட்டு இருக்குது. ஒரு சமூக விரோதி மாதிரி அவர் மேல எந்த கேஸை போட்டு எப்படி முடக்கலாம் அப்படின்னு சொல்லி அங்க பாஜக அரசு தூண்டக்கூடிய நேரத்துல இந்த தமிழ்நாடு இன்னைக்கு மத நல்லிணக்கத்துக்கான ஒரு விருது அப்படின்னு சொல்லி ஆல்ட்டு ஜுபேரை வர வச்சு மத நல்லிணக்கத்துக்கான விருது கொடுக்குறாங்க.
அதுவும் கோட்டை அமீர், கோட்டை அமீர்னு சொல்லக்கூடிய ம-, மத நல்லிணக்கத்துக்கான ஒரு விருது. கோட்டை அமீர் அப்படிங்கிறவங்க வந்து நம்ம தமிழ்நாட்டுல வாழ்ந்தவங்க. அவங்க வந்து ம-, எல்லா மத மக்களும் ஒற்றுமையா வாழணும்னு சொல்லி பெரிய அளவுல போராடி அதுக்காக தியாகம் செஞ்ச ஒருத்தவங்க தான் கோட்டை அமீர். பாபர் மசூதி இடிக்கப்பட்ட நேரத்துல கூட இந்து முஸ்லீம் கலவரம் அந்த டைம்ல ஏற்படும் போது இந்து முஸ்லீம் ஒற்றுமைக்காக பெரிய அளவுல போராடினவர் தான் கோட்டை அமீர். அந்த கோட்டை அமீரோட பேர்ல இன்னைக்கு முகமது ஜுபேர் அதே இந்து முஸ்லீம் ஒற்றுமைக்காக பாடுபடும் போது அந்த முகமது ஜுபேரை வர வச்சு கோட்டை அமீரோடைய பேர்ல ஒரு மத நல்லிணக்கத்தை சேர்ந்த ஒரு விருது கொடுக்குறாங்க பாருங்க. இதுதான் இந்த தமிழ்நாடு எவ்வளவு ஒரு கல்வியால பக்குவப்பட்டிருக்கு. ஒரு கல்வியாளனை எந்த அளவுக்கு மதிக்கணும்னு சொல்றதுல இந்த தமிழ்நாடு எந்த அளவுக்கு பக்குவப்பட்டு இந்த இந்தியாவுக்கு ஒரு முழு முன்மாதிரியா நம்ம நின்றுட்டு இருக்கிறோம். ஆனா இதே கல்வி அந்த மக்களுக்கு போய் சேராததால தான் ஐபோன் இந்துவா முஸ்லீமான்னு சொல்லி ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிறான். கேன்சர் பேஷண்ட்டை கொண்டு போய் தண்ணியில முக்கி சாவடிச்சிருக்கக்கூடிய ஒரு சூழல். ஒரு கல்வித்துறை அமைச்சரா இருக்கக்கூடிய நபர் எல்லாரும் சூரிய நமஸ்காரம் செய்யணும், அந்த பிள்ளைங்களுக்கு கல்வி என்ன வேணும் அதை பார்க்காம எல்லாரும் சூரிய நமஸ்காரம் செய்யணும்னு சொல்லி இந்த அளவுக்கு திணிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ நம்ம கடைசி திரும்ப திரும்ப நம்ம அடிச்சு சொல்றதுதான், முறையான கல்வி அந்த வடக்கானுக்கு போகாத வரைக்கும் அந்த வடக்கானோட வாழ்க்கையை யாராலையுமே காப்பாற்ற முடியாது.
வேட்டை பராக்.